In Tiruppavai Pasuram 21, Andal straightaway talks to Krishna and requests him to get up from his sleep. Nandagopala owns herd of wealthy cows which continuously secrete milk like philanthropists in such a way that vessels are overflowing with milk. You are the son of such rich, capable person. Please understand and get up. Our great Lord who has all the strength, you are the seed of creation on earth, who throws light on us like a flame. Please get up from your sleep. Like how enemies lose all their strength and stand at your doorsteps worshipping your footsteps, we have also come to sing in praise of you. Please understand and accept us, Krishna.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, மாற்றாதே பால் சொரியோ வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, மாற்றாதே பால் சொரியோ வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே, ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய. ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில், ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில், தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய், தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய், மாற்றாருனக்கு வலி தொலைந்துள் வாசல்கள் ஆற்றாது வாழ்ந்து உனடி படியுமா போலே, ஆற்றாது வாழ்ந்து உனடி படியும் மா போலே, போற்றியம் வந்தோம் புகழ்ந்தேலொரோ பவாய், போற்றியம் வந்தோம் பவாய்.
In Tiruppavai21 கண்ணனை புகழ்ந்து எழுப்புகிறாள் ஆண்டாள் பிராட்டி. கையில் ஏந்திய பாத்திரங்களில் பால் நிறைந்து பொங்கி வழியும்படி தங்கள் தன்மையிலிருந்து சிறிதும் மாறுபடாமல் தொடர்ந்து அதிகமான பாலை சுரக்கும் வள்ளல் தன்மை மிக்க பெரிய பசுக்களை பெற்ற ஆற்றல் மிகுந்த நந்தகோபாலனின் மகனே, உன் அறிவால் உணர்ந்து உறக்கம் விட்டு எழுவாய். வலிமை உடையவனே, பெரியவனே, உலகத்தின் தோற்றத்திற்கு வித்தாக நின்று வெளிச்சம் தரும் ஒளிச்சுடரே, உறக்கத்திலிருந்து எழுந்திரு. பகைவர்கள் உன்னிடம் வலிமை இழந்து வாசலில் வந்து உன் திருவடிகளை பணிவது போல் நாங்களும் உன்னை புகழ்ந்து பாட வந்துள்ளோம் என்று ஆண்டாள் பாடுவதே நாதநாமக்கிரியை ராகத்தில் அமைந்த Tiruppavai21 சாராம்சம்.